ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சின்னதாக ப்ராடக்ட் ரிவ்யூ தான். நான் வந்து அமேசானில் ரீசெண்டாக வந்து சோப்பு டிஸ்பென்சர் வாங்கியிருந்தேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா வந்து நம்ம பசங்களோட ட்ரெஸ் எல்லாம் அடிக்கடி பார்த்திங்கன்னா அதில் எல்லாமே போயிடுவாங்க. சாப்பிட்றது கரை, அதுக்கப்புறம் டாய்லெட்டு, யூரின்னு அப்படி இப்படின்னு ரொம்ப அழுக்காயிடும். அதெல்லாம் வந்து எப்போதும் சோப்பு வச்சு தான் தேய்க்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா கை ரொம்பவே எரிச்சலாக இருக்கும். இல்லைன்னா வெள்ளை வெள்ளையாக ஆகிடும். ரொம்ப நேரம் வந்து ஹோல்ட் பண்ணி நம்மளால் வாஷ் பண்ண முடியாது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுற மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சோப்பு டிஸ்பென்சரில் பார்த்திங்கன்னா அடியில் வந்து ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே ஒரு பாக்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் சோப்பை வந்து நல்லா வந்து செட் பண்ணிவிட்டு மேலே வந்து ரோல் மாதிரி ஒரு கேப் கொடுத்துருப்பாங்க. அதையும் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து சோப்பு நல்லா வந்து அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணி நமக்கு அது உள்ளே இதை உள்ள சோப்பு தன்மை எல்லாமே வெளியில் வந்து நமக்கு ரோல் பண்ணி வந்து வெளியில் வரும். ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த சோப்பு டிஸ்பென்சர் வந்து. எத்தனை பேர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதோட ப்ராடக்ட் லிங்க் பார்த்தீங்கன்னா அமேசானில் வாங்கியிருந்தேன். அதோட லிங்க் வந்து நான் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் வந்து டேக் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்படி தான் வந்து நான் என்னோடய பசங்களோட ட்ரெஸ்ஸு வந்து.